வணக்கம். சுமார் 20-30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா, நம்ம அப்பா கொண்டு வர சம்பளத்தை நம்ம அம்மா வாங்கி அதை வீட்டு செலவுகளுக்கு எல்லாமே வந்து உபயோகப்படுத்திட்டு மிச்சம் இருக்கிற காசை வந்து அவங்க ரொம்பவே அழகாக வந்து சேமித்து வைப்பாங்க. எங்கே சேமித்து வைப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, பீரோவில், அப்புறம் கிச்சனில் ஏதாவது அரிசிக்குள்ளே, ஏதாவது ஒரு பாக்ஸுக்குள்ளே, அல்லது அவங்களோட பர்ஸ்க்குள்ளே, இந்த மாதிரி மோஸ்ட்டாக சேமித்து வைப்பாங்க. அந்த காலத்தில் நமக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் சேவிங் முறை அப்படின்னா வந்து இந்த மாதிரி தான். ஆனால் இந்த மாதிரி முறையில் என்ன ஆகும், நம்ம வந்து ஒரு 100 ரூபாய் சேமித்து வைக்கிறோன்னு வைங்களேன், அடுத்த மாதம் அல்லது அடுத்த வருஷம் போய் பார்த்தீங்கன்னாலும் அதே 100 ரூபாய் தான் வந்து உங்ககிட்ட இருக்கும். அந்த பணம் வந்து வளரவே வளர்ந்திருக்காது. சரி, பணம் எதுக்காக வளரணும்? அந்த 100 ரூபாய் அப்படியே இருந்தாலும் நான் அதை பிற்காலத்தில் உபயோகப்படுத்திக்கிறேன், அவ்வளோதானே, இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதில் தான் ஒரு டேர்ம் வருது, இன்ஃப்ளேஷன் அப்படின்னு. அதாவது இப்போது இருக்கிற 100 ரூபாய் வந்து ஒரு 5 வருடம் கழித்து அந்த 100 ரூபாயோட வேல்யூ வந்து அதே 100 ரூபாயாக இருக்காது. அதோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஒரு 60 ரூபாய் அல்லது 50 ரூபாய் அப்படி தான் இருக்கும். நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 1 கிலோ அரிசி ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதே 1 கிலோ அரிசி 100 ரூபாய் கொடுத்தா தான் வாங்க முடியும். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இதுதான் வந்து இன்ஃப்ளேஷன். அப்போது இந்த இன்ஃப்ளேஷன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7% இருக்குது. அப்போது நம்மளோட பணம் வந்து இந்த இன்ஃப்ளேஷனை தாண்டி எதிலாவது ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்தால் தான் வந்து நம்மளுடைய பணம் வந்து அதே வேல்யூவில் இருக்கும். இதற்காக தான் வந்து நம்ம பணத்தை வளர்க்கணும். சரி, பணத்தை வளர்க்குறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. அதில் வந்து ஒரு 7 வழிகளை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று எஃப்டி. அதாவது நம்ம பேங்க்கில் வந்து நம்ம பாதுகாப்பாக போட்டு வைக்கிறது. இந்த எஃப்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து லம்ப் சம்மாக எடுத்து நம்ம பேங்க்கில் போடுறோம். அதுக்கு வந்து ஒரு வட்டி வரும். அதாவது இப்போ வந்து 6 to 7% அந்த மாதிரி வருது. இதை வந்து நம்ம பத்திரமா போட்டு வைக்கிறோம். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணம் நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோட ஃபைனலாக எவ்வளோ வரும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபிக்ஸ்டாக இருக்கும். இது வந்து குறையவும் போகிறதில்ல, கூடவும் போகிறதில்ல. நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இந்த பணம். இந்த எஃப்டியில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது திடீர்னு நமக்கு ஒரு வேலை போகுது, நமக்கு ஒரு நோய் வருது, ஏதோ ஒன்று அவசரத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனி டைம் வந்து இந்த எஃப்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த காசை. ஆனால் இதில் வந்து இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்ஃப்ளேஷனுக்கு அதிகமாக இந்த எஃப்டி வந்து ரிட்டர்ன்ஸ் தராது. இது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். சரி, பணம் வளர அடுத்த வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி, அதாவது ரெக்கரிங் டெபாசிட். இதுவும் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பெரிய தொகையாக போடாமல் மாதா மாதம் ஒரு சிறிய தொகையை போட்டுகிட்டே இருக்கலாம்.
அது மாதிரி போட்டுகிட்டே இருக்கும்போது அது வந்து வளர்ந்து வளர்ந்து அதுக்கும் ஒரு வட்டி விகிதம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு சிறிது காலத்துக்கு நம்ம போடலாம். 1 வருஷமோ 2 வருஷமோ 10 வருடங்களோ இந்த மாதிரி ஆர்டி போட்டுகிட்டே வந்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறமா அதில் சேர்ந்துருக்கும் காசு, ப்ளஸ் வந்து அதுக்கு ஒரு வட்டியும் வந்திருக்கும். இதெல்லாம் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸாக வச்சுக்கலாம். அதாவது எனக்கு 2 வருஷத்தில் எனக்கு ஒரு கார் வாங்கணும், எனக்கு 1 வருஷம் கழித்து என் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு வந்து இந்த ஆர்டி வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். ஆனால் இதுலேயும் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி ஒரு ரிட்டர்ன்ஸ் தராது. அதுதான் இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ். சரி, அடுத்தது பணம் வளர அடுத்த வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஎஃப், அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இந்த பிபிஎஃப் வந்து எஃப்டிஓ ஆர்டிஓ அகெயின்ஸ்ட் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த பிபிஎஃப்ல அதை விட கூடுதல் வட்டி கிடைக்கும். அது வந்து இதில் ஒரு நல்ல அட்வான்டேஜ். ஆனால் இதில் இன்னொரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் வந்து நினச்ச உடனே ஒரு வருஷத்துலேயோ அல்லது எனக்கு உடனே தேவை பணம், எனக்கு எமர்ஜென்சிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் நீங்கள் எடுக்க முடியாது. ஆனால் எஃப்டிஆர்டியில் எனி டைம் நீங்கள் வந்து அந்த காசை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் பிபிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 15 வருடங்கள் டிசிப்ளின்டாக வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். வருடா வருடம் ஒரு குறிப்பிட்ட தொகை இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரதான் செய்யும். ஆனால் 15 இயர்ஸ்க்கு நீங்கள் பொறுமை காக்கணும். இந்த பிபிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட லாங் டேர்ம் கோல்ஸ் வந்து எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகும். அதாவது உங்கள் குழந்தையோட படிப்பு, குழந்தையோட கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் இந்த பிபிஎஃப்ல நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். சரி, பணம் வளர மற்ற என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.